அன்பு குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிதான வணக்கம். அலகு மூன்று, வேலை மற்றும் ஆற்றல். இதுவே இப்பாடத்தின் தலைப்பு. நீங்கள் கற்க இருப்பது பின்வருமாறு: வேலையை வரையறுத்தல், வேலை மற்றும் ஆற்றலை அறிந்து கொள்ளுதல், எளிய இயந்திரங்களை அறிதல், இயந்திரங்களை வகைப்படுத்துதல், மூன்று வகையான நெம்புகோல் பற்றி தெரிந்து கொள்ளுதல். வேலை. ஒரு பொருளின் மீது விசை செயல்பட்டு அப்பொருள் நகரும் செயல் வேலை எனப்படும். கீழ்காணும் படத்தை உற்று நோக்குங்கள். நீங்கள் அறிவது என்ன? நான் கூறட்டுமா? வேலையை செய்ய விசை தேவை என்பது நமக்கு தெரிகிறது. வேலை செய்வதற்கு இரண்டு முக்கிய நிபந்தனைகள் தேவை. ஒரு விசை பொருளின் மீது செயல்பட வேண்டும். பொருள் ஓரிடத்தில் இருந்து மற்றொரு இடத்திற்கு நகர்த்தப்பட வேண்டும். ஆற்றல். ஆற்றல் என்றால் என்ன? வேலை செய்வதற்கான திறனையே ஆற்றல் என்கிறோம். வேலை நடைபெறுவதற்கு ஒரு பொருளுக்கு ஆற்றல் கொடுக்கப்பட வேண்டும். இப்படம் விளக்குவது என்ன? கூர்ந்து கவனியுங்கள். பயணச் சுமையை இழுத்தல். மின்சாரத்தின் உதவியால் ஏற்படும் ஆற்றலால் இயங்கும் நகரும் படிக்கட்டு. எரிபொருளின் உதவியால் ஏற்படும் ஆற்றலால் மகிழுந்து நகர்தல். அடுத்து நீங்கள் கற்க இருப்பது ஆற்றலின் வகைகள். ஆற்றலின் வகையை அறிவோமா? இயந்திர ஆற்றல், வெப்ப ஆற்றல், ஒலி ஆற்றல், சூரிய ஆற்றல், மின் ஆற்றல், வேதி ஆற்றல். வளங்களின் இரு வகைகளை அறிவோமா? புதுப்பிக்க இயலும் வளங்கள், புதுப்பிக்க இயலாத வளங்கள். இப்பொழுது நாம் கற்க இருப்பது புதுப்பிக்க இயலும் வளங்களை குறித்து. குறிப்பிட்ட காலத்திற்குள் இயற்கையாகவே புதுப்பிக்கப்படுகின்றன. நீண்ட காலத்திற்கு பயன்படுத்த முடியும். ஒலி, போக்குவரத்து, சமையல், வெப்பப்படுத்துதல் போன்றவற்றிற்கு இந்த வளங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. எடுத்துக்காட்டு சூரியன், காற்று, நீர்.
அடுத்து வருவது புதுப்பிக்க இயலாத வளங்கள். சில வளங்களை பயன்படுத்திய பிறகு அவற்றை மீண்டும் புதுப்பிக்க இயலாது. எடுத்துக்காட்டு பெட்ரோல், நிலக்கரி, இயற்கை வாயு. ஆற்றலின் திட்ட அலகு பற்றி தெரிந்து கொள்வோமா? ஆம், இதோ ஜூல். எளிய இயந்திரம். எளிய இயந்திரம் என்பது என்ன? எளிய இயந்திரம் என்பது நமது பணியை எளிதாக்க உதவும் கருவி ஆகும். இப்படம் கூறும் கருத்து உங்களுக்கு புரிகிறதா? அவை எதனை குறிப்பிடுகின்றன? இதன் பயன் பற்றியும் நீங்கள் அறிந்தவையே. கப்பி, சாய்தளம், ஆப்பு, திருகு, சக்கரம் மற்றும் அச்சு, நெம்புகோல் போன்றவை எளிய இயந்திரங்கள் ஆகும். கப்பி. கீழ்காணும் படத்தை உற்று நோக்குங்கள். நீங்கள் அறிவது என்ன? கப்பி அச்சைச் சுற்றி சுழலும் வகையில் அமைந்த சக்கரம் ஆகும். எடுத்துக்காட்டு பளு தூக்கி. சாய்தளம். சாய்தளம் என்பது என்ன? ஒரு விளிம்பு உயரமானதாகவும் மறு விளிம்பு தாழ்வானதாகவும் சரிவாக அமையப்பெற்ற ஒரு தளமாகும். எடுத்துக்காட்டு சர்க்கர நாற்காலி செல்லும் வகையிலான சரிவு பாதை. ஆப்பு. ஆப்பு என்றால் என்ன? பொருள்களை பிளக்க உதவும் கூர்மையான விளிம்பு கொண்ட ஒரு கருவி. எடுத்துக்காட்டு கத்தி, கத்தரிக்கோல், கோடரி. திருகு. திருகு என்றால் என்ன? எடைகளை உயர்த்தவும் பொருள்களை ஒன்றாக இணைக்கவும் பயன்படும் கருவி திருகு எனப்படும். எடுத்துக்காட்டு எழுதுகோல் கூராக்கி, திருகு முட்டு, சீசா மூடி மற்றும் காற்றாலை. அடுத்து வருவது சக்கரம் மற்றும் அச்சு. இந்த அமைப்பில் அச்சில் சிறிய தண்டுடன் இணைக்கப்பட்ட சக்கரம் ஒன்று காணப்படுகிறது. இதனால் இவ்விரு பாகங்களும் சேர்ந்தே சுழல்கின்றன. எடுத்துக்காட்டு மிதிவண்டி சக்கரம், கதவு குமிழ், மாவு அரைக்கும் எந்திரம், அச்சு சக்கரம்.
இப்படத்தை உற்று நோக்குங்கள். உங்களுக்கு இவரை அடையாளம் தெரிகிறதா? நானே கூறுகிறேன். கிரேக்க தத்துவ ஞானி ஆர்க்கிமிடிஸ் எளிய இயந்திரம் பற்றிய கருத்தை கிமு மூன்றாம் நூற்றாண்டில் எடுத்துரைத்தார். நெம்புகோல். நெம்புகோல் என்றால் என்ன? ஒரு பொருளின் மீது நாம் கொடுக்கும் விசையை அதிகரிக்க இது பயன்படுகிறது. எடுத்துக்காட்டு சாய்ந்தாடி, கொட்டை உடைப்பான், குறடு. நெம்புகோலின் வகைகளை பற்றி தெரிந்து கொள்வோமா? ஆம், இதோ. ஆதார புள்ளி, பளு, திறன் ஆகிய மூன்றும் அமைந்திருக்கும் இடங்களை பொறுத்து பிரிக்கலாம். முதல் வகை, இரண்டாம் வகை, மூன்றாம் வகை. முதல் வகை நெம்புகோல். ஆதார புள்ளியானது திறன் மற்றும் பளுவிற்கு இடையில் அமையுமானால் அது முதல் வகை நெம்புகோல் எனப்படும். எடுத்துக்காட்டு கத்தரிக்கோல், குறடு, சாய்ந்தாடி. இரண்டாம் வகை நெம்புகோல். பளுவானது திறன் மற்றும் ஆதார புள்ளிக்கு இடையில் அமையுமானால் அது இரண்டாம் வகை நெம்புகோல் எனப்படும். எடுத்துக்காட்டு எலுமிச்சை சாறு பிழியும் கருவி, தள்ளுவண்டி, கொட்டை உடைப்பான். மூன்றாம் வகை நெம்புகோல். திறனானது பளுவிற்கும் ஆதார புள்ளிக்கும் இடையில் அமையுமானால் அது மூன்றாம் வகை நெம்புகோல் எனப்படும். எடுத்துக்காட்டு பிணைப்பி, துடைப்பம், ஹாக்கி மட்டை, இடுக்கி. இத்துடன் இப்பாட வேலையின் சாராம்சம் நிறைவுற்றது. நீங்கள் கற்றுக்கொண்டவற்றை பட்டியலிடுவோமா? வேலையை வரையறுத்தல், வேலை மற்றும் ஆற்றலை அறிந்து கொள்ளுதல், எளிய இயந்திரங்களை அறிதல், இயந்திரங்களை வகைப்படுத்துதல், மூன்று வகையான நெம்புகோல் பற்றி தெரிந்து கொள்ளுதல். இங்ஙனம் படித்ததை நினைவில் வைத்து மீண்டும் மீண்டும் நினைவு கூர்ந்து அதன் பயனை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.